இன்றைய அறுவடை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? கொஞ்சம் காட்டுக்குள்ளே போகிறக்கே இப்போ திக்கு திக்குன்னு பயமாக தான் இருக்குது. ஏன்னா நேற்று வேறு ஒரு குட்டி பாம்பை பார்த்துட்டேன்னா, சரி பரவாயில்ல அது ஒரு வாரமாக இருக்கட்டும், நம்மளாம் பயக்கிற ஆளா அப்படின்னு சொல்லிட்டு அதுவாக நம்மளான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ளே இறங்கியாச்சு. ஒரே ஒரு தக்காளி மட்டும் அது கோழி விட்டு வச்சுருந்துச்சு, அதை மட்டும் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பால் அவரை அது நிறையா இருக்குது, எங்கே இருக்குதுன்னே கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னா கொடி பாட்டுக்கு அது பாட்டுக்கு வலையை பிடிச்சி போய்க்கிட்டே இருக்குது. மூலை முடுக்கில் தெரிஞ்ச இடத்துல எல்லாம் வந்து இந்த அவரை வந்து கொஞ்சம் பறித்து எடுத்துட்டேன். இது வந்து சாப்பிட்றதுக்கு நார்மல் அவரை மாதிரி தாங்க இருக்குது, வித்தியாசம்லாம் எனக்கு எதுவும் தெரியலை, டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரிலாம் இல்லை, நார்மல் அவரை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது, கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஒருவேளை அன்றைக்கி தேங்காய் பூ அதிகமாக போட்டனோ என்னமோ தெரியல. இதில் இருந்தும் கொஞ்சம் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் சி டிசம்பர் பூ, அது டெய்லியும் வந்து நிறைய பூ வச்சிட்ருக்கு. டெய்லியும் பறித்து பறித்து என் பொண்ணுக்கு தான் வச்சு விட்டுட்ருக்கேன். இன்றைக்கி பறித்ததை வந்து சரி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பறிச்சாச்சு. செமையாக இருக்குல்ல, ஒவ்வொரு கிளைகள்லையும் அவ்வளோ பூ கொத்து கொத்தாக இருக்குது. இதோட கட்டிங்ஸு, செடி, விதை இதெல்லாம் கேட்குறீங்க, எடுக்கும்போது கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த அளவுக்கு நம்மளுக்கு டிசம்பர் பூ கிடச்சிது. அதுக்கப்புறம் மலை நெல்லிக்காய், நம்ம வீட்டில் இருக்கிறது காட்டு நெல்லிக்காய்ன்னு நினைக்கிறேன். நிறைய நெல்லிக்காய் பிடிச்சிட்டு இருந்துச்சு, அதில் நிறைய உதிர்ந்தும் விழுந்துட்டுருக்கு. ஏன்னா அப்பப்போ அணில் குருவிகள்லாம் மேலே ஏறி டங்கு டங்குன்னு குதிச்சுட்டே இருக்கனால நிறைய விழுந்துட்டு இருந்துச்சு. அந்த விழுந்ததை மட்டும் பொறுக்கி எடுத்தாச்சு. செடி அவரையிலையும் ஒரு மூணு காய் போல் இருந்துச்சு, மற்றதெல்லாம் பிஞ்சாக இருந்துச்சு, அதுவும் வந்து பறித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நம்மளை செவன் டேஸ் ரோஸ், அதோட கட்டிங்ஸு செடியெல்லாம் கேட்குறீங்க. என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு செடி, இதை வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிட்டேன். ஆனாலும் செடி வேணும்னு கேட்குறீங்க, நர்சரியில் கேட்டு பாருங்கள், என்கிட்ட வந்தால் நான் சொல்கிறேன், சரிங்களா? அதுலேருந்த ரெண்டு பூ அதையும் பறித்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் தம்பட்டை அவரை, தம்பட்டை அவரை வந்து இது கொடி தம்பட்டை அவரை இல்லை, செடி தம்பட்டை அவரை. நம்ம ஒரு செடி வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து காய் கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. நான் கூட நினச்சேன் கொஞ்ச நாள் கொடுக்கும், அதுக்கப்புறம் செடி காஞ்சு போயிடும்ன்ட்டு. அப்படிலாம் இல்லை, செடி நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து மழை பெய்ய பெய்ய ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டே இருக்குது, பூ வச்சுட்டே இருக்குது, காய் வச்சுட்டே இருக்குது. இது வருஷம் ஃபுல்லாக காய் கொடுக்கும் போல் இருக்குது. அந்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா ரொம்ப நாளாக நீங்களும் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப நாளாக இந்த செடி நம்ம வீட்டில் இருக்குது. ஆனால் வந்து கொடி இல்லை, இது வந்து ஒரு செடி வகை. எவ்வளோ காய் பிடிச்சிருக்கு பாருங்களேன். நிறையா வந்து ஒவ்வொன்றும் நான் பார்க்காம விட்டுட்டேன்னா முத்தி போயிடுது. அதனால் பிஞ்சாக இருக்கிறதே நிறையா நான் வந்து பறித்து எடுத்துட்டேன். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது இந்த தம்பட்டை அவரை. இதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டது, இப்போ சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்குது. பொரியலுக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பறித்து எடுத்தாச்சு. அப்புறம் குட்டி குட்டி ஜெரி தக்காளி இதுவும் பறித்து எடுத்தாச்சு. பலூன் தக்காளி இப்போதைக்கு இல்லை, இருந்த செடியெல்லாம் நம்ம கோழிங்கெல்லாம் தம்சம் பண்ணிட்டானுங்க. அதனால் திரும்பியும் நிறைய செடிகள் வளர்ந்து வருது. அது காய் வச்சா மட்டும்தான் தெரியும் பலூன் தக்காளியா இல்லை வேறு தக்காளியா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ப்ளூ கலர் சங்குப்பூ, இது செடி வந்து ஒரு நாலஞ்சு இருக்குங்க. அதுலேயும் பரவி மழை காலத்தில் இப்போ அங்கங்கே நிறைய செடிகள் அதுவாக புதுசாக வளர்ந்துட்டு வந்துட்டுருக்குது.
இந்த இருக்கிற செடியிலேயே பூ பறிக்க முடியல. இங்கே பாருங்களேன், உங்களுக்கே தெரியுதுல்ல, இதில் ஒரு நாலு செடி இருக்குது. நாலு செடியும் பக்கம் பக்கமாக இருக்குது. அதுலேயே வந்து அவ்வளோ பூக்கள் இருக்குது. உங்களுக்கு செடியை பார்க்கும்போதே தெரியும், நிறைய பூ கொடுத்துட்ருக்கு. இதில் இருந்தும் கொஞ்சம் தேவையான அளவு மட்டும் பறித்து எடுத்துட்டேன். இது எல்லாமே பறித்து எடுத்துகிட்டு இருக்கும்போதே என் பொண்ணு வந்துட்டா. அவளுக்கு ரெண்டு செவன் டேஸை தூக்கி தலையில் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அப்புறம் மார்னிங் க்ளோரி, இந்த பிங்க் கலர் இந்த பூ இன்றைக்கி பறித்து சாமிக்கு வச்சிடலான்னு பறிச்சுட்டேன். அதுக்கப்புறம் tithonia அப்படிங்கிற மெக்சிகன் சன்ஃப்ளவர் அந்த பூவும் பறித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெள்ளரிக்காய் இருந்துச்சு, அதையும் பறித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை வேணும், அதுவும் பறித்து எடுத்தாச்சு. தோட்டத்தில் இப்போ எங்கே பார்த்தாலும் காஸ்மோஸ் தான் கண்ணா பின்னான்னு வளர்ந்துருக்கானுங்க. இதெல்லாம் நான் விதை போடவே இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த செடி அதுக்கு பக்கத்தில் தான் விதைகள் விழுந்து விழுந்து இப்போ நிறைய செடி வந்து வளர்ந்துட்டே இருக்குது. அப்புறம் பச்சை மிளகாய் இன்றைக்கி தேவைக்கு தகுந்த மாதிரி மட்டும் பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மட்டும் தான் பறித்து எடுத்தேன். ஒரே செடியில் மட்டும் தான் பறித்தேன். மற்றதெல்லாம் அதிகமாக பறித்தோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் தேவைக்கு தகுந்த மாதிரி பறித்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. அப்புறம் சப்போட்டா ஒரு பத்து கிலோ வரும் போல் இருக்குது. மரம் ஃபுல்லாக அவ்வளோ காய் பிடிச்சிருக்கு. கொஞ்சம் திரண்ட காயை மட்டும் நான் பறித்து எடுத்தேன். நிறைய பறித்து எடுத்தோம் அப்படின்னா ஒட்டுக்கா பழுத்தா சாப்பிட மாட்டாங்க, வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு அப்பப்போ தேவைக்கு தகுந்த மாதிரி பறித்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் பழுத்துரும். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்கு பசங்க சாப்பிட்றதுக்குலாம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இப்போ மரம் பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ காய் இருக்குது பாருங்களேன். இது ஃபுல்லாமே சப்போட்டா காய் தான். ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. அந்த மரத்தில் அப்பப்போ சப்போட்டா பழம் சீசன் வந்த மாதிரி எப்படியே எப்பயுமே சீசன் இருக்கிற மாதிரி காய் இருந்துகிட்டே இருக்கும். குட்டி பாவக்காய் எப்படி விதை விழுந்து வளர்ந்துச்சுனே தெரியல. அந்த செடி அது பாட்டுக்கு வளர்ந்துருந்துச்சி. இன்றைக்கி பார்க்கும்போது ஒரே ஒரு குட்டி பாவக்காய் இருந்துச்சு. அப்புறம் சின்னதாக ஒரு குட்டி பாவக்காய் இப்போ தான் வளர்ந்து வருது. இந்த மாதிரி புதர் மாதிரி இருக்கிறதுக்குள்ளே எப்படி நான் பாவக்காயை கண்டுபிடிக்கிறது? அதனால் விட்டுட்டேன். அந்த ஒரு குட்டி பாவக்காய் மட்டும் பறித்து எடுத்துகிட்டு இன்றைக்கான அறுவடை இவ்வளவு தான். டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி பறித்தா மட்டும் போதும். இன்னும் நிறைய இருக்குது, பட் தேவைக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பறித்து எடுத்தேன்.